Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஸ்பெஷலான தாள்களை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நாளைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் டிசம்பருடைய பன்னிரெண்டு, அதே போல் தமிழ் மாதம் வந்து கார்த்திகையுடைய இருபத்தி ஆறு கிழமை, நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பிறந்த நாளில் மிக முக்கியமான ஆன்மீக ரீதியான ஒரு தினமாகவும் வருது. அப்படி என்ன தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமி கரெக்டாக கார்த்திகை மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அஷ்டமி. இந்த அஷ்டமி பண கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய தேய்பிரை அஷ்டமி என்று சொல்லலாம். இந்த தேய்பிரை அஷ்டமியில் அஷ்டமி பரிகாரம் நான் சொல்கிறதை நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் இருக்காது. ஸோ பண கஷ்டம் இல்லாமல் இருக்கணும்னா என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை அப்படியே நீங்கள் வந்து செய்யுங்க. இதை நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயம் பண கஷ்டம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இடை இருக்காது. சரி வாங்க, பண கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய அந்த அஷ்டமி பரிகாரம் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி எட்டு திக்குகளுக்கும் அதிபதியாக திகழக்கூடியவர் மகா கால பைரவர் என்று சொல்லலாம். நவக்கிரகங்கள்லேயே கர்ம வினைகளுக்கு அதிபதியாக திகழக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய குருவாக திகழக்கூடியவர் காலபைரவர். இருக்கிறதுலே சனீஸ்வரர் தான் ரொம்ப பெரியவர்னு நமக்கு தெரியும். ஜோதிடத்து மேலே ஆன்மீகத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்க கூட சனிங்கிற ஒரு வார்த்தையை கேட்டாவே கிடுகிடுன்னு நடுங்கிடுவோம். அப்பேற்பட்ட சனீஸ்வரருக்கே குருவாக திகழக்கூடியவர் யாருன்னா காலபைரவர். அப்படிப்பட்ட கால பைரவருக்குரிய ஒரு சிறப்பான நாள் தான் தேய்பிரையில் வரக்கூடிய அஷ்டமி. அதுவும் நாளை நாள் கார்த்திகை மாதத்தில் வெள்ளிக்கிழமை இந்த அஷ்டமி வருது. இந்த அஷ்டமி நாளில் நம்ம காலபைரவரை நினைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடு பரிகாரமும் நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத கஷ்டத்தை நீக்கும். அந்த வகையில் பணம் தொடர்பான கஷ்டங்கள் நீங்குவதற்கு நாளைய தேய்பிரை அஷ்டமி நாளன்று செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். பண கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய பரிகாரத்தை பார்க்கலாமா? வாங்க. வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை, எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் கையில் தங்கவில்லை, கடன் பிரச்சனை தலைவிரித்து ஆடுகிறது, எவ்வளவு சம்பாதித்தாலும் கடனை அடைக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த மாதிரி பணம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எந்த கஷ்டமாக இருந்தாலும் அவை அனைத்தையுமே நீக்கி அருள் புரியக்கூடிய தெய்வமாக தான் காலபைரவர் திகழ்கிறாரு. அப்படிப்பட்ட காலபைரவருடைய காலை நாம் பிடித்து கொண்டு கஷ்டங்களை நீங்குவதற்கு தேய்பிறை அஷ்டமியில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு நாளை நாள் செய்ய வேண்டும். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி என்பது வெள்ளிக்கிழமை அன்று நாளை நாள் வருது. வெள்ளிக்கிழமை நாளை மாலை மூணு முப்பது மணிக்கு மேல் நல்ல நேரம். அந்த நேரத்தில் தேய்பிறை அஷ்டமியில் நான் சொல்லக்கூடிய வழிபாடு செய்தீங்கன்னா காலபைரவருடைய அருள் முழுமையாக கிடைத்து உங்களுடைய கஷ்டங்கள் தீரும் என்று சொல்லலாம். ஸோ நாளை நாள் வெள்ளிக்கிழமை மாலையில் என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக மாலையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய கால பைரவருக்கு அபிஷேக ஆராதனை நடக்கும். அதில் கலந்து கொண்டு அவரை வழிபாடு செய்யுங்க. அவருடைய அபிஷேகத்தில் கலந்து கொண்டு அவரை வழிபாடு செய்யும் பொழுதே உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். இதோடு சேர்த்து பணம் தொடர்பான கஷ்டங்கள் தீருவதற்கு காலபைரவரை நினைத்து வீட்லேயும் ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்வது வீட்டு பூஜையில் சிவபெருமான் படத்திற்கு முன்பாக செய்யணும். சிவபெருமான் காலபைரவருடைய அம்சத்தை கொண்டிருப்பார். அதனால் காலபைரவரை வந்து நாம் வீட்டில் ஃபோட்டோ இல்லைங்கிறதுனால சிவபெருமான் படத்திற்கு முன்பாக ஒரு விளக்கேற்றி வைத்து தீபம் வைத்து இந்த பரிகாரம் செய்யுங்க. அந்த அகல் விளக்கை வந்து சிவபெருமானாக பாவித்து உங்களுடைய பண பிரச்சனை பண கஷ்டங்கள் அனைத்தும் முற்றிலும் தீர வேண்டும் என்று அந்த தீப ஒளியில காலபைரவரும் தெரிகிறாருன்னு வேண்டிக் கொள்ளுங்க. பிறகு ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த துணியை தீபத்திற்கு முன்பாக வைத்து அதில் நான்கு மிளகு, இரண்டு கிராம்பு, இரண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இரண்டு வில்ல சந்தனம், புனுகு சிறிதளவு, அரகஜ சிறிதளவு, இதோடு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி மலர் ரெண்டு, இதெல்லாம் வைத்து மூட்டையாக கட்டி அந்த தீபத்திற்கு முன்பாக வைத்து விடுங்க. தீபம் எரியறது குறைந்தது ஒரு மணி நேரமாவது எரிய வேண்டும். அந்த தீபம் எரிந்து அதுக்கப்புறமேட்டு தான் குளிர வைக்கணும். தீபத்தை குளிர வைத்த பிறகு இந்த மூட்டை எடுத்து காலபைரவரை மனதார நினைத்து கொண்டு வீட்டின் உங்கள் வீட்டு தென்மேற்கு மூலையில் இந்த மூட்டையை வைத்து விட வேண்டும். இந்த இடம்தான் குபேர மூலை என்று கூறப்படுது. அந்த இடத்துல தான் நம்ம இந்த பொருட்கள் அனைத்தையும் சேர்த்து வைக்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பணம் தொடர்பான அனைத்து கஷ்டங்களும் விலகும். முக்கியமாக கடன் பிரச்சனை தீரும். ஸோ இது நீங்கள் வைத்ததுக்கு பின்னாடி இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை இதில் இருக்கக்கூடிய பொருட்களை கால்படாத இடத்துல அல்லது ஓடுகின்ற நீரில் போட்டுவிட்டு புதிதாக மறுபடியும் நாம் செய்து வைத்து கொள்ளலாம். அதிசக்தி வாய்ந்த தெய்வமாக திகழக்கூடிய காலபைரவரை நினைத்து இந்த முறையில் தேய்பிறை அஷ்டமி நாளன்று, அதுவும் குறிப்பாக நாளைய நாள் நான் சொன்ன அந்த மாலையில் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் காலபைரவருடைய அருளால் பணம் தொடர்பான கஷ்டங்கள் அனைத்து விலகும் என்பது கூறப்படுது. ஸோ நம்பிக்கையோட நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்து பயன் பெறுங்க.
இப்போ உங்கள் ராசிகளுக்கு நாளைய வெள்ளிக்கிழமை என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. மேஷ ராசிக்கு நாளை நாள் உற்சாகம் நிறைந்த நாளாக இருக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குழந்தைகளுடைய முன்னேற்றத்தை எண்ணி பெருமைப்படுவீங்க. சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கவனம் செலுத்துங்க. அப்புறம் ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரை போட்டி பொறாமைகள் இருந்த நாளாக இருக்கும். பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்திலும் அவசரப்படக்கூடாது. முக்கியமான வேலைகளை செய்யும் போது கவனத்தை சிதறடிக்கக்கூடாது. பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட்டால் நாளை நாள் இனிய நாள். அப்புறம் மிதுனம் ராசி. உங்களுக்கு விவேகத்தோடு நடந்து கொள்ளும். எதுனையும் துணிச்சலாக செயல்படணும். திறமை வெளிப்படக்கூடிய நாள். மனபயம் நீங்கும். உங்களுடைய திறமையின் மீது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வர மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறிவிட வேண்டும் என்ற உங்களுடைய குறிக்கோள் வைத்து நிறைவேற கடவுள் ஆசீர்வாதத்தை நாளை நாள் பெறுவதற்கு வழிபாடு செய்தீங்கன்னா கொடுத்து விடுவார். அப்புறம் கடகராசி. நாளை நாள் எந்த விஷயத்திலும் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடாது. ஏமாற்றத்தினால் மன உளைச்சல் உண்டாக வாய்ப்பு இருக்கு. கடமையை மட்டும் செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. சின்ன சின்ன தோல்விதான் வெற்றிக்கு முதல் படி. எப்போதும் நிலைமை ஒரே மாதிரி இருக்காது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். அப்புறம் சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் மன வருத்தம் இருக்கும். சின்னதாக சோகம் வெளிப்படும். வேலையிலும் வியாபாரத்திலும் சுறுசுறுப்பு இருக்காது. கொஞ்சம் மந்தமான நாள் இருந்தாலும் மனதில் இருக்கக்கூடிய குப்பைகளை தூக்கி வெளியே போட்டுவிட்டு கடமைகளை செய்ய வேண்டும். அப்புறம் கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்தவரை மன அமைதியான நாளாக இருக்கும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருப்பீங்க. எதிலும் குழப்ப நிலை வராது. வேலையிலும் வியாபாரத்திலையும் சீரான கவனம் இருக்கணும். நல்ல பெயர் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனை நீங்கும். கணவன் மனைவி ஒற்றுமை குடும்பத்தில் உற்சாகத்தை கொடுக்கும். அப்புறம் துலாம் ராசி. துலாம் ராசி பொறுத்தவரை சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. மனதில் உற்சாகம் இருக்கும். வேலையில் தெளிவு இருக்கும். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பீங்க. அடுத்தவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வீங்க. குழப்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாள் நாளை நாள். அப்புறம் விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு சோம்பேறித்தனத்தை விட வேண்டும். சிரமம் பார்க்காம வேலை செய்ய வேண்டும். அயராது உழைத்தால் உங்களுக்கான வெற்றி உங்களை தேடி வரும். கொஞ்சம் கஷ்டத்தை எதிர்கொள்ள வேண்டும். சோம்பேறித்தனத்தால் கட்டாயமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் பண கஷ்டத்தை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும். ஜாக்கிரதை. அப்புறம் தனுசு ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். வீட்டில் உறவினர்களுடைய வருகை இருக்கும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் நல்ல ஆதரவு பெறுவீங்க. புது மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும். ஊக்கத்தோடு செயல்படணும். கடன் சுமையிலிருந்து விடுபட வாய்ப்பு இருக்கு. அப்புறம் மகர ராசி. மகர ராசி பொறுத்த வரைக்கும் மன அமைதியாக இருக்கணும். பெருசாக எந்த சிந்தனையும் இருக்காது. நேரத்திற்கு உங்கள் வேலையை முடித்து விடணும். ஆரோக்கியம் சீராகும். புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். நீண்ட தூர பயணங்கள் நல்லபடியாக அமையும். அப்புறம் கும்பம் ராசி. கும்பராசியை பொறுத்தவரை சின்ன மனபயம் இருக்கும். புதிய முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றம் இருக்கும். யாருடைய பேச்சை எதிர்த்து பேசக்கூடாது. அடம் பிடிக்கக்கூடாது. இளைஞர்கள் குறிப்பாக பெரியவர்கள் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது.
மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. அப்புறம் மீனம் ராசி. மீன ராசிக்கு கொஞ்சம் பேராசை வெளிப்படக்கூடிய நாள். பேராசை பெருநஷ்டமாகாமல் பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. எந்த விஷயத்திலும் அகலக்கால் வைக்காதீங்க, சிந்தித்து செயல்படுங்க. தேவையில்லாத கண் திருஷ்டியால் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லதை வெளியாட்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நாளை நாள் கவனமாக இருங்க. ஸோ ஆக மொத்தம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறட்டும். மெயினாக பரிகாரத்தை செய்து பயன் பெறட்டும். கண்டிப்பாக வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை போல் புதிய நிறைய ஆன்மீக சார்ந்த ஜோதிட சார்ந்த வீடியோக்கள்லாம் நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.